காதல் பூக்கும் தருணம் பாகம் 6. சுந்தரேசன் கண் விழிக்கும் நேரத்திற்காக மருத்துவமனையில் காத்திருந்தான் மகிழ்வேந்தன். அவனோடு வந்த பெண் குலங்களை, நீங்கள் இங்கே என்ன செய்ய போறீங்க, கிளம்புங்க, நான் பார்த்துக்கிறேன், எதுவும் தேவைன்னா நான் கூப்பிடுறேன் என்று சொல்லி அனுப்பி வைத்து விட்டான். அது ஒன்றும் அவ்வளவு எளிதாக இருந்து விடவில்லை. அதென்ன நாங்கள் இருக்காம நீ இருக்கிறது என வள்ளி எகிற, அப்படியா ஆண்டி நீங்கள் இருக்கீங்களா, பணம் எதுவும் கட்ட சொன்னால் பார்த்துப்பீங்க தானே, எதுவும் மருந்து மாத்திரை வாங்கிட்டு வர சொன்னால் வாங்கிட்டு வந்துடுவீங்க தானே, நான் இவங்களை கூட்டிகிட்டு வீட்டுக்கு கிளம்பவா என பொறுப்பை உடனே தாரை வார்த்து கொடுத்துவிட்டு இவன் கிளம்ப எத்தனைத்து விட்டான். அதில் அதிர்ந்து விழித்தவரோ, நில்லு நில்லு, அது என்ன வயசானவங்களை இதெல்லாம் பார்க்க முடியும், நீயே பாரு, நான் கிளம்புறோம் என அவனிடம் நொடிந்து கொண்டு, நான் முன்னாடி போய் டிரைவரை காரை எடுக்க சொல்கிறேன், நீங்கள் வாங்க என விஜயாவிடம் சொல்லிவிட்டு காலில் சுடுதண்ணீர் பட்டது போல வேக வேகமாக கிளம்பிவிட்டார். விளக்கெண்ணெயை குடித்தது போல அவரது பாவனையில் விஜயாவிற்கு சிரிப்பே வந்துவிட்டது. மென்மையாக சிரித்தும் வைத்தார். விஜயாவிடம்தான் ஏற்கனவே தோண்டி துருவி விசாரித்து வைத்திருந்தானே. வள்ளி வந்த அன்று அவரிடம் எதுவோ பேசிய பிறகே சுந்தரேசனுக்கு இந்த நிலைமை என தெரிந்த பிறகு அவரை மேற்கொண்டு சுந்தரேசனை சந்திக்க விடவேந்தனுக்கு இம்மியும் விருப்பமில்லை. அதனாலேயே பக்காவாக பிளான் செய்து பேக்கப் செய்தான். மாமாவுக்கு எதுவும் ஆகாதல்ல? மீண்டும் விஜயா அதை கேட்க, நான் இருக்கப்ப என்ன கவலத்தை, நீங்கள் கிளம்புங்க, அவரை நான் பார்த்துக்கிறேன் என பொறுமையாய் சொல்லி இவர்களை அனுப்ப முயற்சிக்க மேகா நகர மறுத்தாள். இவர்கள் நம்மிடம் எந்த விவரமும் சொல்லாமல் சுத்தலில் விடுகிறார்கள் என்ற கோபம் அவளுக்கு. வேந்தனோ நிதானமாக, நான் தனியாக தான் இருக்கேன், எனக்கு துணையாக ஒருத்தங்க இருக்கலாம், தப்பில்லை, நீ இரு என துணைக்கு என்பதை அழுத்தமாக சொல்லி மங்கி அவளின் காதில் கிசுகிசுத்தான். குரலில் இழையோடிய சரசமான தொனி புதிது. அதில் அதிர்ந்து விழித்தவள் தாயின் கையை பற்றி இழுத்தபடி போலாம்மா என்று விறுவிறுவென நடக்கத் தொடங்கிவிட்டாள். இவர்கள் இருவரும் குழப்பி அடித்ததில் ஒன்றும் புரியாமல் விழித்த விஜயா மகளோடு நடத்தபடியே வேந்தனை திருப்பி பார்க்க சும்மா என உதட்டசைத்து கண் சிமிட்டி சிரித்தான். இதுங்க ரெண்டும் என்னை பைத்தியம் ஆக்கிடுங்க போலேயே என சலித்தவரின் மனதில் இவர்கள் நினைவையும் மீறி பெரும் வலி. எத்தனை திசை திருப்பல்கள் வந்த போதிலும் அந்த நினைவு மட்டும் மறைய மறுக்கிறது. ஏங்க என் நினைப்பே இல்லையா, இப்படி வந்து படுத்துக்கிட்டீங்க, சீக்கிரம் வாங்க என்று கணவரிடம் 3 நாட்களாய் பேசக்கூட முடியாத இயலாமை மனதை வருத்த மனதோடு அவரிடம் சண்டையிட்டார். கணவரின் நிலை என்னவென்று தெரியாததால் அவருக்கு மிகவும் பயமாக இருந்தது. இந்த வள்ளி வேறு கடந்த 3 தினங்களாக பொல்லாத பேச்சுக்களை பேசி மேலும் நிலை குலையச் செய்திருக்க இப்போதைக்கு வேந்தனின் வருகைதான் நம்பிக்கையை தந்திருக்கிறது. அவர்களை வீட்டிற்கு அனுப்பி வைத்த வேந்தனுக்கு தனது சிறுவயது நினைவுகள். அன்று மேகமித்ரா முதன் முதலில் ஜனனித்த தினம். விஜயா பிரசவ அறையில் இருக்க சுந்தரேசனுக்கு ஆதரவாய் பாலாஜியின் குடும்பமும் உடன் இருந்தது. மேகா பிறந்ததும் செவிலியர் அவளை வெளியே கொண்டு வர ஆர்வமாக போய் நின்ற சுந்தரேசனை முந்திக் கொண்டு 6 வயது வேந்தன் நின்றான். மாமா, குழந்தையை நான் தான் முதலில் வாங்குவேன் என அடம் பிடித்த நின்றவனை பார்த்த அனைவரும் அதிர, உனக்கு தூக்க தெரியாது என வேந்தனின் பெற்றவர்கள் அவனை அழைத்தனர். சுந்தரேசனோ இது என்னடா வம்பு என்பது போல் வேந்தனையும் மகளையும் மாற்றி மாற்றி பார்த்து கொண்டிருந்தார்.
மகளின் அழகில் அவளை அள்ளி எடுத்து கொள்ள வேண்டும் போல் ஆசையாக இருந்தது. முடியாது, என்கிட்ட தான் தரணும். அத்தையோட பாப்பா எனக்கு தான் வேணும். மாமாவுக்கு தான் அத்தை இருக்காங்களே என வேந்தன் சிறுபிள்ளை பிடிவாதத்தை காட்ட, மருத்துவமனையில் இப்படி கத்துகிறானே என்று அனைவருக்கும் சங்கடமாக போனது. வேந்தா, அடம் பிடிக்காதடா, மாமா வாங்கிட்டு உங்ககிட்ட தரேன் என சுந்தரேசன் கெஞ்ச வேலைக்கே ஆகவில்லை. விஜயாவின் அன்னைதான், சின்ன பையன்தானே மாப்பிள்ள, விடுங்க, அவன் ஆசையை ஏன் கெடுக்கணும் என செவிலியர் காத்திருப்பதை உணர்ந்து மருமகனை சமாதானம் செய்தார். வேந்தனை சமாளிக்க முடியாமல் அவனை கீழே அமர்த்தி அவன் மடியில்தான் மேகாவை முதன் முதலில் தந்தனர். சுந்தரேசன் தன் மகளை ஆசை தீர பார்த்தபடி வேந்தனை முறைத்து பார்த்தார். அவன் எதற்கும் அசரவே இல்லை. குழந்தையை யாரிடம் தரவும் இல்லை. பாருமா உன் பையனை, பல்லை கடித்து கொண்டு பாலாஜியின் மனைவி லோகேஸ்வரியிடம் சுந்தரேசன் புகார் வாசிக்க, என்னவோ போங்கண்ண, உங்ககிட்ட வம்பு வளர்க்குறதே அவன் வேலையா போச்சு என வாயை மூடி சிரித்தார். என் பொண்ணை என்கிட்ட தர சொல்லுமா சிறு புள்ளை போல கேட்க, இது என்ன வம்பா இருக்கு, நாங்கள் தான் பெத்தவர்கிட்ட பொண்ணை கேட்குறோம், இங்கே பிள்ளையை பெத்தவர் எங்ககிட்ட கேட்டால் எப்படி என்று சொல்லி மீண்டும் சிரித்தவர் குழந்தையை கொஞ்சுவதில் ஆர்வம் காட்ட ஆரம்பித்து விட்டார். உன் பையன் வேற எப்படி இருப்பா என சுந்தரேசன் போலியாக சலித்து கொண்டாலும் பார்வை மொத்தமும் மகளிடத்தில் தான். எந்த ஆர்ப்பாட்டத்தையும் வேந்தன் கண்டுகொள்ளவில்லை. கர்மமே கண்ணாக தன் மடியிலிருந்த பூக்குவியலை பத்திரமாக பிடித்து கொண்டு அமர்ந்திருந்தான். என்னவோ அந்த குழந்தையை பார்த்த பிறகுதான் பெரிய பையன் என்னும் பெருமை அவனுக்கு. இதே போல மீண்டும் ஒரு நாள் சுந்தரேசனுடன் மல்லுக்கு நின்றான் வேந்தன். அது அந்த பூக்குவியலுக்கு பேர் தேர்ந்தெடுக்கும் போது, என் பேர் எம்ல தான் தொடங்குது, பாப்பா பேரும் எம்ல தான் வைக்கணும் என உறுதியாக சொல்லிவிட்டான் வேந்தன். டேய், நியூமராலஜி படி தே தோ அப்படிங்கிற எழுத்துல தான் வைக்கணும் என அவன் பிடிவாதத்தில் சுந்தரேசன் அதிர்ச்சி அடைந்து சொல்ல, அப்படியெல்லாம் வைக்கக்கூடாது, எனக்கு எம் எழுத்தில் தான் பேர் தொடங்கணும் என முகத்தை தூக்கி வைத்து கொண்டான். உனக்கு எம்ல தொடங்கட்டும்டா, என் பொண்ணுக்கு வேணாம் சுந்தரேசன் அவனிடம் வம்பு செய்ய, அதெல்லாம் முடியாது மாமா என அவரை விட வம்பு செய்தான் இளையவன். இம்முறையும் சிறுபிள்ளையின் பிடிவாதமே வென்றது. மருமகனை ஆன மட்டும் முறைத்தார் சுந்தரேசன். பாரு விஜி, பெத்த தகப்பனுக்கு பேர் வைக்கக்கூட உரிமையிலையா? இம்முறை மனைவியிடம் புகார் வாசித்தார். அச்சோ, குழந்தை அப்படி சொல்லலைங்க, எழுத்து மட்டும்தான் அவன் சொன்னது, பேர் உங்களுக்கு பிடிச்சதுதான். மனைவியும் மருமகன் பக்கமே இருக்க மனிதனால் வேறு என்ன செய்ய முடியும்? குழந்தையின் பெயரை மேகமித்ரா என்று தேர்ந்தெடுத்தனர். வேந்தனுக்கு அப்படி ஒரு பெருமை. ஆனால் அந்த பெயரையும் சொல்லி அழைக்காமல் குட்டிமா என கொஞ்சி தீர்த்தான். நாளடைவில் அதுவே அவளது செல்ல பெயராகவும் ஆனது. பேரை வைக்கச் சொல்லி வம்பு செஞ்சானே, அதை சொல்லி கூப்பிடுறானா என மனைவியிடம் செல்லமாக அழைத்து கொண்டாலும் சுந்தரேசன் வாயிலும் குட்டிமா என்றே வரும். ஆனால் இதே சிறுபிள்ளை பிடிவாதத்தோடு சற்றே வளர்ந்த பின்னும் வேந்தன் இருந்தான். அவனுக்கு 11 வயது இருக்கும்போது தான் நண்பர்கள் இருவரும் இணைந்து மசாலா கம்பெனி திறப்பதாக இருந்தது. கம்பெனிக்கு பெயர் வைப்பது குறித்து பெரியவர்கள் ஆலோசித்துக் கொண்டிருக்க, மாடு போல குனிந்து கொண்டு 5 வயது மேகாவை முதுகில் வைத்து சவாரி செய்து ஹாலை சுற்றி வந்து விளையாட்டு காட்டிக் கொண்டிருந்தான் வேந்தன். எம் எம் மசாலா என பிள்ளைகள் இருவரின் பெயரில் இருக்கும் முதல் எழுத்தை வைத்து பெரியவர்கள் தேர்ந்தெடுத்த பெயருக்கு உடனடியாக எதிர்ப்பு வந்துவிட்டது வேந்தனிடமிருந்து. மறுபடியுமா என்பது போல சுந்தரேசன் முறைத்து பார்க்க, அதை இம்மியும் கண்டுகொள்ளாதவனோ, அப்பா மேகா பேர் வைங்க, அம்மா பக்கத்து வீட்டு ஆன்ட்டி கிட்ட சீட்டு போடும்போது கூட அவ பேரில் தான் போட்டாங்க, அவ மகாலட்சுமின்னு சொல்லுவாங்களே, அவ தானப்பா லக்கி சாம், அதனால குட்டிமா பேரில் தான் வைக்கணும் என வேந்தன் அடுக்கிக் கொண்டே போக அவன் பேச்சில் பெரியவர்கள் பூரித்து போனார்கள். அது எப்படி மருமகனே, அப்போ உன் பேர் விட்டுப்பட்டுருமே, சுந்தரேசன் வழக்கம் போல எதிர்க்க, மேகா பேர் போதும் எங்களுக்கு என்று மாமனை முறைத்தான். அவன் சின்ன பையன், அவனுக்கு என்ன தெரியும் என மீண்டும் தொடங்கியவரை, என்னென்ன சரியாதானே சொல்லியிருக்கான், குட்டிமா பேர்லேயே தொடங்குவோம், அவள் லட்சுமி கடாட்சம், நமக்கு தொழில் நல்லபடியாக வரும் பாருங்க என லோகேஸ்வரி சொல்ல மற்றவர்களும் வழக்கம் போல வேந்தன் பக்கமே நிற்க இம்முறையும் அவன் எண்ணியபடிதான் நடந்தது. இப்படி மாமாவிடம் முட்டிக்கொண்டே இரு வீட்டின் செல்லமாக மேகா தொடர்பாக ஒட்டுமொத்த உரிமையும் குத்தகைக்கு எடுத்தவன் போல வளர்ந்தவனின் வாழ்வில் முதல் இடி அவனது 16 வயதில் வந்தது. வேந்தன் 10ஆம் வகுப்பு தேர்வுகளை முடித்து அதன் முடிவுக்காக காத்திருந்த சமயம் லோகேஸ்வரி புற்றுநோயின் தீவிரத்தால் இறந்துவிட்டார். நோயை கண்டுபிடிக்கும் முன்பே இறுதிக்கட்டத்தை நெருங்கியிருந்ததால் அவரது இறப்புக்கு யாரும் எதிர்பாராதது. அதில் அதிகம் நிலை குலைந்தது என்னவோ வேந்தன் தான். ஒற்றை பிள்ளையாய் நின்று விட்டதாலோ என்னவோ வேந்தனுக்கு வீட்டில் மிகவும் செல்லம். அதிலும் அவன் சரியான அம்மா பிள்ளை. எதற்கென்றாலும் அவன் தேடுவது லோகேஸ்வரியைத்தான். தாயின் இறப்பில் அவனை தேற்றவே முடியாத அளவு மிகவும் இறுகி போயிருந்தான். இங்கேயே இருந்தால் மேலும் இறுகி விடுவான் என்று பயந்த பாலாஜி தான் அவனது மேற்படிப்பை சென்னையில் சேர்த்து விட்டார். பாலாஜி எதிர்பார்த்தது போல காலமும் புதிய சூழலும் வேந்தனுக்கு பெரிய உதவியாய் இருந்தது. பள்ளி விடுமுறை தினங்களில் கூட வேந்தனை அவனது பாட்டி வீடுகளுக்கே அனுப்பி வைத்தார். தன்னாலும் மனைவி வாழ்ந்த வீட்டில் இருக்க முடியாமல் அதை விற்றுவிட்டு வேறொரு வீடு கட்டி குடியேறினார். அதற்கு கூட மகனை வரவழைக்கவில்லை. அவனிடமும் மெல்ல மாற்றம் வந்தது. சென்னையிலேயே அவனை கல்லூரியிலும் சேர்த்தவர் மகனுக்கு அன்னையின் நினைவுகளும் ஏக்கங்களும் வந்துவிடக்கூடாது என்பதற்காக ஒவ்வொரு விஷயத்திலும் மிகவும் கவனம் செலுத்தினார். வேந்தனும் தனது கல்வியில் கவனம் செலுத்தி அன்னையின் இழப்பிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக மீளத் தொடங்கினான். இன்ஜினியரிங் முடித்து MBAயும் அங்கேயே சேர்ந்திருந்தவன் MBA இறுதியாண்டு ப்ராஜெக்டுக்காகத்தான் ஒரு வழியாக ஊர் திரும்பினான். கிட்டத்தட்ட 7-8 நீண்ட வருடங்களுக்கு பிறகு.